ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காரைக்காலில் உள்ள லட்சுமி மெஸ்க்கு தான் இன்றைக்கி நம்ம போயிருந்தோம். நான்வெஜ் வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த கடையில். முக்கியமாக சீ ஃபுட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே சிக்கன் மட்டனு அதுவும் இங்கே வச்சுருக்காங்க. போனோடனே நம்மளுக்கு ஒரு இலையை போட்டு ஃபஸ்ட்டு வந்து கருவாட்டு தொக்கு வச்சாங்க, சலாடு, அதே போல் கீரை, ஒயிட் ரைஸு எல்லாம் வச்சுருந்தாங்க. இது கூட கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, மட்டன் ரசம், மட்டன் கறி, சிக்கன் கறி எல்லாமே இருந்துச்சு. நம்ம எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதில் வந்து ஃபிஷ் கறி, கருவாட்டு குழம்புலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஃபிஷ் மசாலா, ஃபிஷ் ஃப்ரைலாம் இதிலே வந்துடும். இது கூட பார்த்திங்கன்னா மட்டன் கோலா உருண்டை அதுவும் ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கடைசியில் வந்து நம்ம கருவாட்டு குழம்புக்கு வந்தாச்சு. அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு டேஸ்ட்லாம். சுட சுட கோலா உருண்டையே வந்துடுச்சு. அதோட சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, நம்ம யூடியூப் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல சீ ஃபுட்டு சாப்பிட்ணுன்னா நீங்கள் இந்த கடைக்கு போகலாம். Okay, bye.